ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ஒரு வழியா கதிரேசன் சாரும் விஜயும் மல்லியையும் ரேணுகாவையும் கடத்தி வச்சிருக்க இடத்த கண்டுபிடிச்சு வந்து ரெண்டு பேர்த்தையும் காப்பாத்திடுறாங்க. அப்ப மல்லி ரேணுகாவை பார்த்து கேக்குறாங்க, ஏங்கக்கா கட்டையாடி என் மண்டையில அடிச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப எல்லாரும் ரேணுகாவை ஒரு மாதிரி பாக்குறாங்க. அப்ப ரேணுகா சொல்றாங்க, இல்ல மல்லி, ஒருத்தன் உன்னை அட்டாக் பண்ண வந்தான், அதை பார்த்துட்டு நான் குறுக்கல்ல புந்து தடுக்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கும் அடிபட்டுருச்சு, எனக்கும் தலையெல்லாம் வலிக்குதா அப்படின்னு சொல்றாங்க. உடனே கதிரேசன் சார் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப வலிக்குதாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் அன்னபூர்ணி அம்மா, மல்லி, விஜய், ரேணுகா, கதிரேசன் சார் எல்லாரும் நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப மல்லி சொல்றாங்க, உங்களை மிரட்டணும்னு நினைச்சா எப்பவோ நிஷாவை கடத்தி வச்சு உங்களை மிரட்டி இருக்கலாமே, ஏன் மனநல பாதிக்கப்பட்ட ரேணுகாக்காவை கடத்திட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ மல்லி பேசுனது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுப்பாங்க, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போற வீடியோல பார்க்கலாம். Thank you.